S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு கலர் பேட்ச் கொண்ட ஒரு மொட்டை ஜெர்சி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ உங்கள் நம்பர் உங்கள் நண்பர்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி மூன்று நாட்கள் ஆகுது. அழகிய காளைக்கன்று என்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சூப்பர் கலர் பேட்ச் கொண்ட ஒரு ஜெர்சி மாடு, நல்ல மொட்டை டைப்பில் அருமையான மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல எலும்பு பருத்த மாடு, நல்ல நீட்டு போக்கில் நல்ல உயரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அளவான உயரம் தான், ஆனால் நல்ல கனங்க, சரியான கணத்தில் குறுங்கால் மாடு, நல்லா அருமையாக இருக்குது மாடு பார்க்க. மாடு எந்த அளவுக்கு மடி எடுத்துருக்கு பாருங்கள். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு போன ஈத்துக்கு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுத்த மாடு இந்த மூணாம் ஈத்துக்கு ஒரு பதினாலு பதினைந்து லிட்டர் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் பதிமூணு லிட்டர் கேரண்டியோடவே மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ரொம்ப ஒரு ரேரான கலருங்க, செவலை சட்டை மாடு, அருமையான முகலட்சணம், மொட்டை டைப்பில் நல்லா அட்டகாசமான ஒரு கன்று மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. தாய் நல்ல கலருன்னா அதை விட கன்று சூப்பர் கலரில் அழகான ஒரு காளை கன்று இருக்கு. கன்று மாடும் சுழி சுத்தம், மாடு கறவைக்கு காலணிக்க தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே டாப்பாக எடுத்துக்குது அப்படின்றாங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு, ரேரான கலருங்க. ஸோ நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது. நாலு காம்புமே சுத்தமாக இருக்குது. மொட்டையில் குட்டை மூஞ்சில் குழி நீத்தில் அழகான ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேலத்திலேருந்து எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடும் கன்றும் சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட நீங்கள் உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரரூபா மட்டுமே சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மூன்று நாட்களான மாடு. தற்போதைய சூழ்நிலையிலையும் மாடு வந்து சீம்பால் தான் கறந்துட்டுருக்குங்க. ஒரு பத்து பதினைந்து நாள் ஆனால் அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் தாராளமாக எடுத்துக்கலான்றாங்க. சீம்பால் கறவை நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட மாடு எந்த அளவுக்கு கறக்குன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல அருமையான உடல் அமைப்போட சுழி சுத்தத்தில் நல்ல குவாலிட்டியான மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நண்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.